பொதுவா நம்ம எல்லாருக்கும் கோவம் வரும். ஆனா ஒரு சில பேருக்கு கோவம் மட்டும்தான் வரும். இப்போ உள்ள காலகட்டத்துல சின்ன குழந்தைங்க உட்பட எல்லாருக்குமே கோவம் அப்படிங்கிறதுக்குள்ள வந்துருது. இந்த கோபம் வந்தா அது உடனடியா நம்மளோட மூளையையும் இதயத்தையும் தான் நேரடியா பாதிக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சும் இதை திரும்ப திரும்ப தான் செஞ்சுட்டு இருக்கோம். சரி, கோபம் வந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், அதுவும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரியான சிம்டம்ஸ் வரும்னு தெரியுமா? படபடப்பு. இந்த படபடப்பு தான் நெஞ்சுவலி, பிபி இதெல்லாம் வர்றதுக்கு காரணமா அமையுது. அப்படிப்பட்ட படபடப்பை போக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? வீட்ல இருக்கிற சாதாரணமான உணவுப் பொருட்களை வச்சு நம்ம இந்த படபடப்பை குறைக்கலாம். முக்கியமா திராட்சை பழம். இந்த திராட்சை பழத்துல vitamin K, copper, vitamin B two இருக்கு. இதுல இருக்கிற அசாத்தியமான மருத்துவ குணம் நமக்கு பல வகையில உபயோகமா இருக்கு. ஆனா இந்த இடத்துல படபடப்பு ஏற்படும் போது இந்த திராட்சைய வெந்நீர்ல வேக வச்சு அது கூட சம அளவு துளசி சாறு கலந்து குடிச்சிங்க அப்படின்னா படபடப்பை குறைக்கலாம்.